வீட்டில் ஒரு சில விஷயம் நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், நமக்கு பணம் ஏதாவது ரூபத்தில் நல்ல வழியில் கண்டிப்பாக நம்மளை வந்து சேருங்க. வீட்டில் எப்போவுமே அரிசி, பருப்பு, புளி, கல்லுப்பு, அதுக்கப்புறம் எண்ணெய், இது எல்லாமே வீட்டில் எப்போவுமே நிறைவாக வீட்டில் இருக்கிற மாதிரியே வச்சுக்கோங்க. காலியாகிறதுக்கு முன்னக்கூட்டியே நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன கஷ்டம் இருந்தாலும் சரி, தயவு செய்து கிச்சனில் வச்சு அழவே செய்யாதீங்க. அது அன்னலக்ஷ்மி இருக்கிற இடம். அந்த இடத்துல அழுதோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு பணம் குறைஞ்சிக்கிட்டே தாங்க இருக்கும். கண்டிப்பாக பணம் பெருகவே செய்யாது. வீட்டில் எப்போவுமே இல்லைங்கிற வார்த்தையை அடிக்கடி யூஸ் பண்ணாதீங்க, அது இல்லாமலே போயிடும். எப்போவுமே நிறைவாக இருக்குங்கிற மாதிரி பாசிட்டிவாகவே பேசி பழகிக்கோங்க. எப்போவுமே வீட்டில் வந்து நிறைகுடமாக தண்ணி இருக்கணும். அதை எப்போவுமே அரைக்குடம் அந்த மாதிரி வைக்காதீங்க. ஏதாவது ஒரு நிறைகுடம் கண்டிப்பாக அந்த வீட்டில் இருக்கணும். இப்போல்லாம் ஏடிஎம் கார்டு வந்ததுனால நம்ம பர்ஸில் வந்து பணம் வைக்கிற பழக்கமே இல்லாமல் போயிடுச்சு. அப்படி பண்ணாதீங்க. ஒரு 10 ரூபாயாவது கண்டிப்பாக பர்ஸில் வைக்கணும். பர்ஸை வந்து காலியாக வைக்காதீங்க. பூஜை ரூமில் வந்து மயிலிறகு பயன்படுத்துறது வந்து தீய சக்தி உள்ளே வராது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் முருகர் ஃபோட்டோ அல்லது முருகர் சிலைக்கு பக்கத்தில் நீங்கள் மயிலிறகை வச்சு அதுக்கும் சேர்ந்து நீங்கள் பூஜை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க. ஈர சேலை கட்டிட்டோ ஈர துண்டை உடுத்திக்கிட்டோ சாமி கும்பிடவே கூடாது. சில பேர் ஈர துணியை உடுத்திட்டு அந்த மாதிரி பூஜை பண்ணால் ரொம்ப நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தயவு செய்து அதை பண்ணிடாதீங்க, அது ரொம்ப தப்புங்க. ஈர துணியை உடுத்திக்கிட்டு நீங்கள் பூஜை பண்ணவே கூடாது. அதே மாதிரி நீங்கள் எந்த கோவில்லையாவது பொங்கல் விடுறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு நீங்கள் அந்த பொங்கல் விடுற நேரம் வந்து ஒரு சில பேர் சொல்லுவாங்க, ஈர துணியை கட்டிட்டு தான் பொங்கல் விடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. தயவு செய்து அந்த தப்பையும் பண்ணாதீங்க. எனக்கு கோயிலில் ஒருத்தங்க சொன்னாங்க. அதே மாதிரி நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு அந்த ஈர தலையோட அந்த துண்டோட நீங்கள் தயவு செய்து பூஜை பண்ணக்கூடாது, அதுவும் தப்புங்க. பூஜை பண்ணும்போது யாருக்கிட்டையும் பேசாமல் கடவுளை மட்டும் நினச்சிட்டு பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லது. மகாலட்சுமி படமோ அல்லது சிலையோ நின்ற கோலத்தில் இருந்துச்சு அப்படின்னா அந்த சிலையை வைக்கக்கூடாது, அந்த ஃபோட்டோவும் வைக்கக்கூடாது. மகாலட்சுமி வந்து உட்கார்ற மாதிரி நம்ம வீட்டோட எப்போவுமே இருக்கிறாப்புல அந்த ஃபோட்டோ வாங்கி வைக்கிறது தாங்க ரொம்ப நல்லது. நம்ம வீட்டுக்கு யாராவது பெண்கள் வந்தாங்க அப்படின்னா நமக்கு குங்குமம் கொடுக்குற பழக்கம் எல்லாருக்குமே உண்டு. அதை எல்லாருமே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் குங்குமம் கொடுக்கறது வந்து வீட்டை விட்டு கிளம்பும் போது கொடுப்போம். அப்படி கொடுக்காதீங்க. அவங்க வீட்டுக்கு வந்த உடனே நம்ம வீட்டில் உட்கார வச்சுட்டு அந்த குங்குமத்தை கொடுங்க. ஏன்னா நம்ம குங்குமத்தை கொடுக்கும்போது அவங்க கிளம்பும்போது குங்குமம் கொடுக்கும்போது கூடவே மகாலட்சுமியும் கிளம்பிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால வீட்டுக்கு வர பெண்களுக்கு குங்குமம் கொடுக்கும்போது அவங்கள வீட்டில் உட்கார வச்சுட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்கள போக வைங்க. வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தீங்க, வீட்டுக்கு சாயங்காலம் 6:30 மணிக்கு தான் வருவேன் அப்படிங்கிறதுக்காக டயர்டாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக தயவுசெய்து தலைக்கு குளிக்காதீங்க. நீங்கள் வீட்டில் வந்து கை கால் முகத்தெல்லாம் கழுவிட்டு விளக்கேற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த 7 மணிக்கு மேலே நீங்கள் குளிங்க. 6 மணிக்கு மேலே குளிக்கக்கூடாது. நான் பேசுகிற விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ப்ளீஸ்.